நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஆஃப்டர் சிவிக்கு அப்புறம் பார்த்தோன்னா நிறைய தேர்வர்கள், சிவிக்கு போகாத தேர்வர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனக்கவலையில் தான் இருக்கிறாங்க. அதற்கான காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்படாதது தான் காரணம். நண்பர்களே, இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன் நல்ல வாய்ப்புன்னு சொல்கிறேன்னா, அடுத்து வந்து மே மாதம் எலெக்ஷன் வரப்போகுது. அதனைத் தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி டைமில் நமது தமிழக அரசாங்கக்கிட்ட கண்டிப்பாக வேக்கன்சிஸ் வந்து அதிகரிக்க சொல்லி கோரிக்கை வைக்கலாம். இது எல்லாருமே ஒருமித்த குரலோடு நம்ம தொடர்ந்து வந்து கோரிக்கை வைக்கப்படும் பொழுது கண்டிப்பாக நமது தமிழக அரசு வந்து பரிசீலிக்கப்படும். சரிங்களா? ஏன்னா தேர்தல் நேரம் என்பதால் எல்லாருக்கும் எல்லா சலுகையும் செஞ்சுட்டு வராங்க. இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம நிச்சயம் நமது கல்வித்துறை அமைச்சர்கிட்டையும் நமது முதலமைச்சர்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கை வைக்கப்படும் பொழுது கண்டிப்பாக இது நமக்கு ஓரளவுக்கு வந்து நல்ல விடிவுகளை பிறக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஏன்னா வந்து இன்னும் கொஞ்சம் காலி பணியிடங்களை அதிகரித்தா நிச்சயம் வந்து இந்த நூலிலையில் இருக்கிறவங்க உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமது கோரிக்கை மனுவை நம்ம தமிழக முதலமைச்சர்கிட்டையும் சரி, நம்ம தமிழக கல்வித்துறை அமைச்சர்கிட்டையும் சரி கண்டிப்பாக வைக்கப்படும் பொழுது இதற்கான ஒரு முடிவு எட்டப்படும் அப்படின்ற மாதிரி வந்து நான் அந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ன்றதுனால நிச்சயம் ஏதாவது ஒரு வழி வந்து பிறக்கும், ஏதாவது ஒரு வழி சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நாம் வந்து யூகிக்கின்றோம். எனவே யோசித்து பாருங்கள் தேர்வர்களே, எல்லாரும் ஒருமித்த குரலோடு நம்ம வந்து நம்ம அரசாங்கத்திட்ட வந்து காலி பணியிடங்களை அதிகரிக்க சொல்லி கோரிக்கை வைக்கலாம் நண்பர்களே. இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என்பது சந்தேகமில்லை. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.